ஓம் ஸ்ரீங் ரீங் க்ளீம் கண் கணபதையே வரவரத சர்வஜனமே வசமான ஸ்வாஹாது. ஓம் கிளீம் சவ்கிளீம் காயாமினி கரிமண்ணா நீலமேக சாம்பள சம்மன்னா அடியே மீது அமர்ந்தால் வாய் வா வா ஸ்வாஹாது. ஓம் ஸ்ரீ ஐங் ரீங் க்ளீம் ஸ்ரீம் தேவிகா தேவியே வா வா வசி வசி ஹூம்பட் ஸ்வாஹாது. ஓம். எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிரகத்துடன் ஒவ்வொரு நாளும் அவன் செயலே என்ற நம்பிக்கையோடு இறைவனை நாம் பிரார்த்தித்து கொண்டு ஒவ்வொரு செயலும் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இன்று சனிக்கிழமை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரமமா தஸ்மினி குருவே நமக. இந்த மந்திரங்கள் சொல்லும் பொழுது நம்மை அவருடைய அன்பில் ஆழ்த்தி நமக்கு தேவையான நல்ல எண்ணங்களை உருவாக்கி நம்முடைய செயல்பாடுகள் அனைத்தும் அவன் அருள் நிச்சயம் நல்லதே நடக்கும் என்று நம்பிக்கையோடு செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். சுட்டி மித்ரா ஹலோ சார் வணக்கம். Sabarinathan hi sir. Sabarinathan Saranya please for us. கண்டிப்பாக எல்லாம் வல்ல இறைவன் அருள். கண்டிப்பாக சபரிநாதன் ஐயா கண்டிப்பாக நிச்சயம் நல்லதே நடக்கும். உங்களுக்காக எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்று சனிக்கிழமைங்கிறனால ஈஸ்வரனை பொறுத்தவரையிலும் திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் தர்பாரண்யேஸ்வரர் அருள் நிச்சயம் அனைவருக்கும் நல்லதே நடக்கும். சனி பகவான் மாதிரி கொடுப்பார் யாரும் இல்லை, கெடுக்க மாட்டார்.
அதாவது வாழ்க்கையின் அர்த்தங்களை புரிய வைப்பார். அவர் தான் சனி பகவான். இருக்கிற கிரகங்கள்லேயே அதிகமாக உள்ளது வந்து என்னன்னா 2.5 வருஷத்துக்கு அவர் தான் வந்து ஆட்சி புரிகிறார். அந்த 2.5 வருடமும் நமக்கு வாழ்க்கையில் உள்ள கஷ்ட நஷ்டங்கள், செய்த பாவங்கள் புண்ணியங்கள் கணக்கெல்லாம் பார்த்து அதற்குண்டான வழிகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த துன்பம் வந்தோன்னே பல பேர் பயப்படுறாங்க. யோகேஷ் சார், என் கடன் அடையுமா? கண்டிப்பாக நிச்சயம் அல்ல, எல்லாம் வல்ல கண்டிப்பாக நிச்சயம் கடன் அடையும். நீங்கள் கணபதி மந்திரம் நான் ஏற்கனவே முதல்ல இந்த காணொலியில் பாருங்கள், அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். தொடர்ந்து காலைல ஏஞ்சி சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்கள் கடன் அடையும். வினோத் ஸ்ரீனிவாசன் ஐயா வணக்கம். வணக்கம் வினோத் ஐயா. ஐயா எனக்கு பார்த்து சொல்லுங்கள். கண்டிப்பாக மேகலாம் மீகல் முருகன் ஐயா வணக்கம். Okay sir, thanks. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. ஓம் ஸ்ரீங் ரீங் க்ளீங் கௌம்ப கண் கணபதையே வரவத சர்வ ஜென்ம சுமனேஸ்வரர். யோகேஷ் ஐயா அவர்களே, உங்களுக்கு உள்ள பிரச்சனை கண்டிப்பாக கடன் தீரும். எல்லாம் வல்ல கணபதியை நம்புங்கள், நல்லது நடக்கும். விஷ்ணு பாபு ஐயா துரைராஜ், விஷ்ணு பாபு துரைராஜ் வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனோட அருள். தாங்கள் வருகை எல்லாம் வல்ல இறைவன் நிச்சயம் உங்களுடைய குறைகளை தீர்ப்பார், உங்களுடைய துன்பங்களை கலைத்து இன்பங்களை தருவார் என்ற நம்பிக்கையோடு பிரார்த்திக்கிறேன். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. கார்த்தி ராஜசேகரன் பிளஸ்மி சார், கஷ்டங்கள் குறையணும். ஐயனா வாட்டி சொல்லுங்க ஐயா. கண்டிப்பாக இன்றைய சனிக்கிழமை இந்த நாளில் கஷ்டங்கள் இறைவனை வழிபட்டாலே கஷ்டங்கள் குறையும். கஷ்டங்கள் குறையணும்னா நீங்கள் தினசரி காலையில் கணபதி மந்திரத்தை சொல்லி விளக்கேற்றி கணபதி மந்திரம் சொல்லுங்கள். அப்படியே மந்திரம் தெரியலனாலும் ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை ஒரு 108 முறை சொல்லுங்கள், தொடர்ந்து சொல்லுங்கள்.
வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளுக்கும் அது ஒரே தீர்வு ஓம் என பிரணவ மந்திரம். ஓம்னு சொன்னாலே போதும், அந்த மகா கணபதியும் சரி, சரவணபவனும் சரி, அந்த மகா பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமோ நாராயண, அந்த ஓம்ல அவ்வளோ ரகசியங்கள் அடங்கியிருக்கு. அந்த ஓம்னு சொன்னாலே எல்லாருடைய நம்ம இஷ்ட தெய்வங்கள் எல்லாமே வந்துடும். ஓம் காளியா பரமேஸ்வரி தாயே, ஓம் அங்காள பரமேஸ்வரி தாயே, இப்படி எல்லாமே ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தில் இருக்குது. அந்த ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை பற்றி எப்படி அது வெளியில் வந்துங்கிறத நான் ஒரு காணொலியில் போட்டிருக்கேன். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுறது இறைவனுக்கு காணிக்கை செலுத்துகிற மாதிரி. இன்னொன்று, பல பிரச்சனைகள் வந்து நமக்கு வந்து அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நம்முடைய எல்லாத்துக்கும் ஒரு நிரந்தர தீர்வு உண்டு. என்ன கொஞ்சம் கால தாமதமாகும், வேற ஒரு விஷயம் கிடையாது. எல்லா செயல்களுக்கும் நிரந்தர தீர்வு உண்டு, இல்லாமல் கிடையாது. நாம தான் அதை வந்து முடியாதோ, நினைக்காதோ, நடக்காதோ அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. இறைவனோட அனுக்கிரகம்படி உங்களுக்கு எல்லா செயல்களுக்கும் கண்டிப்பாக நிச்சயம் நல்லா இருக்கும். அருண்குமார் ஐயா, எனக்கு மேரேஜ் இன்னும் ஆகலை சாமி. ரைட். அவருக்கு எப்போ ஆகும் அதுனா சொல்லுங்க சாமி. அவர் நேம் முனுசாமி. கண்டிப்பாக முனுசாமி அவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவனோட அனுக்கிரகத்தின்படி திருமணம் நடைபெறும். நீங்கள் முனுசாமி ஐயாவை நீங்கள் திருமணஞ்சேரி திருக்கோவிலுக்கு சென்று, மயிலாடுதுறை பக்கத்தில் இருக்குது, அங்கே கோயிலுக்கு சென்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து பரிகாரம் செய்ய சொல்லுங்கள், நல்லதே நடக்கும். கோயிலுக்கு போயிட்டு வாங்க, திருமணஞ்சேரி கோயிலுக்கு. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி வாழ்க வளமுடன். கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஐயா, வவ்வால் வீட்டில் வந்துருச்சு, இதுக்கு பலன் சொல்லணுமா? கண்டிப்பாக சொல்கிறேன். வவ்வால் வந்துட்டு போனதுனால குத்தம் கிடையாது. வவ்வால் வந்து தங்க தான் கூடாது. வவ்வால் வந்து ஒரு, அது எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு அசுர குணம், அதாவது அந்த இது இந்த குணம் படைத்தம்பாங்க. அதை வந்து ரொம்ப விளக்கமாக சொல்ல நான் விரும்பவில்லை. வந்துட்டு போன காலைல அந்த வீட்டில் மஞ்சள் தண்ணியை தெளிங்க. வீட்டில் சுத்தமாக மஞ்சள் தண்ணி தெளிச்சிட்டு உங்கள் வெளியில் எலுமிச்சம்பழம் முதல் நாள் வாங்கி இரவு வந்து நம்ம வீட்டு பூஜையில் வச்சுட்டு மறுநாள் காலையில் அதை வெட்டி குங்குமம் தடவி வாசல் நிலப்படியில் வைங்க. மஞ்சள் தண்ணியை வீடு பூரா அந்த இதில் தொலைச்சிங்கன்னா இனிமேல் அந்த இதெல்லாம் இருக்காது. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி பயப்படாதீங்க. எல்லாம் வந்து ஒரு உங்கள் வீட்டில் பல்லி இருக்கான்னு தெரியல, பல்லி இருந்தால் நல்ல சகுனம் தான். பல்லி இருக்கிறது நல்ல விசேஷம்தான். பல்லி அடிக்கடி அது கத்தான் செய்யும். அது இருந்தாலே தெய்வம் குடிகொண்டிருக்கிறதா அர்த்தம். பல பேர் பல்லியை பற்றி நினைக்கிறாங்க. பல்லி இருக்கிறது தெய்வம் இருந்தால் வீட்டில் வந்து உங்கள் தெய்வம் இருந்தால் நிச்சயம் பல்லி அங்கே வரும். பல்லி இல்லைன்னா அந்த வீட்டில் தெய்வம் இல்லைன்னு அர்த்தம். பல்லிக்கும் வீட்டில் உள்ள தெய்வத்துக்கும் தொடர்பு உண்டு. அன்புக்குள்ளே பல்லி ஒன்று ரெண்டு அப்போ சில நம்ம நீங்கள் தேடும்போது கிடைக்காது. ஆனால் இயற்கையாகவே இறைவன் அணுக்கத்தோடு அது வரும். அதனால் பல்லி உள்ள வீடு என்றும் தெய்வத்தை கடாட்சமாக இருக்கும். உங்களுக்கு அந்த வௌவால் வந்துட்டு போனாலும் உங்களோட அச்சம் இருந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இறைவனை தொழுதுட்டு இறைவனை வணங்கிக்கிட்டு நீங்கள் மஞ்சளை கரைச்சி சாமிகிட்ட வச்சுட்டு சுற்றி லேசாக லைட்டாக டைல்ஸ் தரையாக இருந்தால் லேசாக தெளித்து விடுங்க. தெளித்து விட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தொடச்சி விட்ருங்க. தொடச்சிட்டு வீட்டிலே வைங்க. உடனே வெளியில் போகிறதுக்கு போட்டுறாதீங்க. துணியாக இருந்தாலும் சரியாக இருந்தாலும் தொடச்சி ஒரு மூலையில் வச்சுருங்க. வாசலில் அந்த நிலப்படியில் எலுமிச்சம்பழத்தை கட்டி வைங்க. கீழே வைங்க, வெட்டி ரெண்டு ஓரமாக வைங்க. அதனால் நல்லதே நடக்கும். இறைவன் அனுக்கிரகம் நிச்சயம் உங்கள் வீட்டில் வாசம் செய்யும். முடிஞ்சால் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த ஆடி மாதம் குலதெய்வம் போயிட்டு வர்றது சிறப்பு. வருடத்திற்கு ஒரு முறை குலதெய்வம் போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடிந்தவரை குலதெய்வங்கிறத பற்றி நான் முழுமையான வீடியோ சொல்லியிருக்கேன். நம்ம முன்னோர்களோட செயல்பாடு தான். இந்த ஆடி அமாவாசை வருது, அன்னைக்கு போயிட்டு வந்தாலும் அன்னைக்கெல்லாம் செம கூட்டமாக இருக்கும் எல்லா இடமும். அதனால் சூழ்நிலை தகுந்தாலும் போங்க. இதுதான் கட்டாயம் கிடையாது. இல்லைன்னா முடிஞ்ச வரை வீட்டிலேயே வந்து அந்த தியானம் பண்ணலாம். அமாவாசைங்கிறது பித்ருக்களுக்காக உள்ளது. அதுதான் குலதெய்வத்துக்கு. குலதெய்வங்கிறது என்னன்னா நம்முடைய முன்னோர்களோட ஆன்மாக்கள் வந்து அந்த இடத்துல வந்து வந்துட்டு போன இடம், அடக்கம் பண்ண இடம். அது வந்து நம்ம தெய்வமாக மாற்றி நம்ம வழிபட்டுட்டு இருக்கிறோம். அதனால் குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கோவில்னா அந்த இடம் கோவிலாக மாறி இருக்கும். அங்கே போய் வீட்டிலேருந்து செஞ்சு எடுத்துகிட்டு போய் அங்கே உள்ளவங்களுக்கு கொடுத்து நீங்களும் சாப்பிட்டாலும் சரி, இல்லை அங்கேயே பொங்கல் வைத்து அனைவருக்கும் கொடுக்க வேண்டும். நம்ம உற்றார் உறவினர் நண்பர்கள் இல்லாமல் அங்கே உள்ள கிராம மக்களுக்கு சேர்த்து உணவு வழங்க வேண்டும். யாரோ ஒருத்தவங்க இருப்பாங்க நம்ம உறவினர்னு, அது நமக்கு தெரியாது. அந்த கிராமம்னா அந்த யாரோ ஒருத்தர் இருப்பாங்க. அதன் மூலமாக நம்ம அந்த அவங்களோட அனுக்கிரகம் கிடைக்கும். குலதெய்வத்தை வணங்க போகிறது எதனாலன்னு பல பேர் தெரியாமல் எல்லோரும் பண்டிகை மாதிரி கொண்டாடுறாங்க. பண்டிகை கிடையாது. அவங்களோட ஆன்மா சாந்தி அடையணும், நமக்கு அவங்களால அருள் புரி கிடைக்கணுங்கிறதுக்காக தான் குலதெய்வத்துக்கு போகிறோம். முடிந்தவரை சிறிது நேரம் அமர்ந்து தியானம் பண்ணிட்டு கொஞ்சம் அமர்ந்துட்டு எல்லா இன்பங்கள் துன்பங்கள் எல்லாத்தையும் அப்படியே மனசார அவங்கள்ட்ட சொல்லிட்டு வர்றது நல்லது. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. நேருஞ்சி காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் இறைவனோட அனுக்கிரகம் பெறுங்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். வணக்கம் ஐயா. நெருஞ்சி வணக்கம் வணக்கம் ஐயா. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அவன் செயலுக்கு எந்த விதமான ஈடு இணை கிடையாது. இன்று காணொலியை காலையில் காண்கின்ற அனைவருக்கும் எல்லா வல்ல இறைவனோட அருள் கிடைக்க பிரார்த்தித்து கொண்டிருக்கிறேன். நம்ம ஒரு விஷயத்தை வந்து பல பேர் அந்த தவறு பண்ணல, அவங்களுக்கு தெரிஞ்சு அதுதான் பண்ணுறாங்க. அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நம்ம இந்த ஒரு திருமந்திரம் சொன்னாலே எல்லாமே அடையணும். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மைனி குருவே நமக. இப்போ இந்த மூவரோட முப்பெரும் தேவியர் மூவரோட நம்ம அவங்கள வணங்கும் பொழுது அவங்களோட எல்லா அகில உலக அண்ட சராசரத்துக்கும் உள்ள இறைவன் வந்து நமக்கு அருள் புரிவார். ஒரு சில பேர் சிவனை மட்டும் வணங்குறேன், சில பேர் சிவனை கிருஷ்ணுவை மட்டும் வணங்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாரி மனசுக்குள்ளார ஏதாவது இருந்ததுன்னா இந்த குரு பகவான் மந்திரம் சொன்னீங்கன்னா எல்லாரையும் வந்து வணங்கினதா ஐதீகம். அதனால் இந்த மந்திரத்தை சொல்லி அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி காணொலியை ஒவ்வொரு செயலும் அவன் செயலே என்ற விருப்பத்தின் அடிப்படையில் கொஞ்சம் பொறுமையாக இருந்து பாருங்கள்.
பறந்து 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 ஓடி என்னத்தை சாதிச்சோம்? ஒன்றுமே சாதிக்கவே இல்லையே. பறந்து பறந்து ஓடிட்டே இருக்கோம். கையால் தள்ளாம் தெரியும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி பொறுமையாக இருந்து என்ன நடக்குது, ஏது நடக்குது, நமக்கு என்ன, நமக்கு பலன் கிடைக்கும், நமக்கு என்ன அருள் கிடைக்கும், இறைவனோட அனுக்கிரகம் எப்படியாவது ஒரு ரூபத்தில் கிடைக்காதா அப்படிங்கிற பல பேர் பல விதமான இயக்கத்தில் இருக்காங்க. அந்த ஆசைகளை இறைவன் மீது ஆசைப்படுவது தப்பே கிடையாது. இறைவன் மீது மட்டும் ஆசைப்படுங்க. பணம், பொருளாதாரம் இதெல்லாம் ஆசைப்பட்டேன்னு வச்சுக்கலாம், அதெல்லாம் அப்படியே வந்த வேகத்துக்கு போயிடும். ஆனால் இறைவனோட ஆசைக்கு மட்டும் அளவே கிடையாது. இறைவனோட அன்புக்கு அடிபணியுங்கள். இறைவனோட ஆசைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இறைவனோட ஆசைன்னா இறைவன் வந்து ஆசைப்பட மாட்டார், நம்ம ஆசைப்படணும் இறைவன் மேலே. உன்னடி தொழுது கடந்தேன், உன் பொற்பாதங்கள் எனக்கு, திருவடிகள் எனக்கு அருள் புரியணும். பல சினிமா படம்லாம் பார்த்துருப்பீங்க. எல்லா பிரச்சனைக்கும் ஒரு விடிவும் உண்டு. அந்த நேரத்தில் உங்கள் தெய்வத்தை நினச்சி கூப்பிடும்போது எல்லாம் வல்ல இறைவன் அவன் வந்து காப்பாற்றுறது மாதிரி இருக்கும். இதுதாங்க செயல். நம்முடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து நம்பிக்கை. ஒரே ஒரு ஆளை நம்புங்க. ஒரே ஒரு ஆளுன்னா இஷ்ட தெய்வத்தை நம்புங்க. அதுக்காக அவரை மட்டும்தான் நம்பிட்டு இருக்காங்க. எல்லாரையும் நம்பணும், எல்லாரையும் பார்க்கணும். ஒவ்வொரு இடத்துக்கு ஒவ்வொரு செயல் சிறப்பு. திருநள்ளாரா இப்படி, திங்களூரா அப்படி, வைத்தீஸ்வரன் கோயில் அப்படி, எல்லாம் வந்து அண்ணன், தம்பி, மாமா, மச்சான், உற்றார் உறவினர் எல்லாமே. காளியம்மா அப்படி, அங்காள பரமேஸ்வரி அப்படி, நெல்லுக்கடை மாரியம்மா அப்படி, சீத்தலாதேவி மாரியம்மா அப்படி. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு சிறப்பாக ஒவ்வொரு இடத்துலையும் வந்து குடிகொண்டு அருள் பாலிச்சு கொண்டிருக்காங்க. அதனால் இவங்க வேற அவங்க வேற நம்ம நினைக்காம எல்லாம் இறைவன் அப்படிங்கிற மனதோட போனோம். ஆண்டவா, ஈஸ்வரா, எம்பெருமானே, ஆண்டவா, முருகா, கணபதியே, இப்படி ஒன்று ஒன்றா நாம் மனதார நினைக்கும்போது அவங்களோட அருள் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். அதுக்காக உங்களை ஒவ்வொரு இடமா போய் இல்லை, நீங்கள் வீட்டில் உள்ள தெய்வத்தையே நம்பலாம். வீட்டில் வந்து இப்போ போக முடியாதுக்காக வருத்தப்படாதீங்க. நீங்கள் எங்கே போகணும்னு நினச்சிக்கலாம், அந்த தெய்வத்தை வந்து உங்களை தேடி வரும். அன்பு அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக தேடி வரும். அப்போ நினச்சி உள்ளம் உருகி வேண்டும் போது ஒன்றும் இல்லை, திருப்பதி ஏழுமலையான நம்ம மனசுக்குள்ளார நினச்சிக்கிட்டு ஓ நமோ வெங்கடேசாய, ஓம் நமோ சீனிவாசாயா, ஓம் நமோ வெங்கடேசா. கோவிந்தா ஹர கோவிந்தா, கோகுலநந்தன கோவிந்தா, கோவிந்தா ஹர கோவிந்தா, கோகுலநந்தன கோவிந்தா. இப்படி நினச்சி அவரை நினச்சி உள்ளம் உருகி உள்ளார வந்தாலே, நினச்சாலே அப்படியே உள்ளார வந்து உருகிடுவார். இதுதான். அவரை போய் பார்க்கணும், அவர் பார்த்தாதான் அருள் கொடுப்பார்ன்றது கிடையாது. நீங்கள் வீட்டில் ஏற்கனவே அவரோட படம்லாம் இருக்கும், நினச்சி அப்படி உள்ள உருகுனால அவர் வந்து உங்களை தேடி வருவார். இறைவன் உங்களை தேடி கண்டிப்பாக நிச்சயம் வருவார். உங்களுக்கு அந்த அருள் கிடைச்சிருக்கும். ஐயா நான் வந்தால் நீ வந்து என்னை பார்க்கல, நான் உனக்கு அப்போ தான் அருள் கொடுப்பேங்கிறதுலாம் இறைவனோட கிடையாது. இறைவனோட எண்ணங்கள் எல்லாம் பக்தர்களை சுற்றியே இருக்கும். இறைவனோட திருநாமத்தை சொன்னாலே நமக்கு நல்லதே நடக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு நாம் செயல்பட்டாலே போதும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கின்னு ஒவ்வொரு செயலும். உதாரணமாக ஒரு நிறைய பேர் இப்போ டைரி எழுதுகிற பழக்கம் முன்னாடி ஒரு நேரம் இருந்தது. நினச்சி பாருங்கள், செயல்படுத்தி பாருங்கள், எழுதி பாருங்கள். அப்படி மாற்றங்கள் ஒன்று ஒன்றா தெரியும். நம்மளுடைய மாற்றங்கள் கண்டிப்பாக தெரியும். இன்று காலையில் பல அன்பர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அணுக்கத்தோட நிறைய பேருக்கு இறைவனோட அன்பான ஆசீர்வாதங்களை எல்லாருக்கும் வழங்கி அவர்களை நம்புங்கள் அப்படின்னு இறைவன் சொன்னதை வச்சு என்னுடைய பழைய வாட்ஸ்அப் நம்பர்களுக்கு வாட்ஸ்அப்பில் வர இந்த இறைவனை நம்புகிறவர்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்க வேண்டிய பிரார்த்திக்கிறேன். பிரார்த்தித்து கொண்டு அவங்களுக்கு செயல்படும். நீங்கள் ஒவ்வொரு செயலும் வந்து அவனால் நம்புங்க, மாற்றங்கள் கண்டிப்பாக தெரியும். கவலைப்படாதீங்க. கவலையே மனிதனுக்கு வந்து பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனையை வந்து முதல் பிரச்சனை இதை விலகினாலே அது சரியாயிடும். உங்களுக்குள்ள பிரச்சனையை இறைவன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன்னு நீங்கள் விலகிடுங்க. அதை பற்றி சிந்தனை பண்ணாதீங்க. வந்தாலும் நீ பார்த்துக்கடா சாமின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒதுங்கிடுங்க. கண்டிப்பாக உங்கள் இறைவன் கண்டிப்பாக நிச்சயம் அதை நல்ல விதமாக செயல்படுத்தி கொடுப்பார். இன்று சனிக்கிழமை. இன்று ஓம் நமோ நாராயண நமோ சீனிவாசா நமோ வெங்கடாச பெருமானையும் எல்லாம் வல்ல சனி கிரகத்துக்குரிய பகவான் சனீஸ்வர பகவான் சனிச்சரன் அப்படின்னு சொல்லுவாங்க, அவருடைய அருளும் கிடைக்க பிரார்த்திக்கிறேன். சனிக்கிழமை காலையில் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பது நல்லது. சனி நீராடுன்னு சொல்லியிருக்காங்க. காலையில் அது 5:30 மணிக்கு, அதாவது சூரிய உதயத்திற்கு முன் அது செயல்படுத்துவது நல்லது. இருந்தாலும் சில சந்தர்ப்பம் எல்லாரும் யார் எத்தனை மணிக்கு எழுந்துச்சு அப்படி பண்ணுறதும்பாங்க. ஆனால் அந்த செயல்பாடு வந்து உண்மையிலே நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். பல பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். பல வியாதிகள் காணாமல் போகும். நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சாலும் பல பேர் மறந்துட்டாங்க. அதான் நடக்குது, வேற ஒன்றுமே கிடையாது. நம்ம முன்னோர்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் அலசி ஆராய்ஞ்சி நிறுத்தி நிறுத்தி நிதானமாக சொல்லி வச்சு தான் போகிறோம். யார் அதை கேட்குறோம் நம்ம? அதை சொன்னால் நம்ம வந்து இதையே வந்து திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு தெரியாதது கிடையாது. இன்னொன்று, ஜாதகத்தை குடும்ப ஜோசியத்தை பாருங்கள். ஒவ்வொரு செயலும் அவர்கள் சொல்லி வச்சதை நம்ம கண்டிப்பாக அவங்க எல்லாமே நிறைவேற்றி கொடுப்பாங்க. இறைவன் எங்கும் இல்லை, எதிலும் இருக்கிறார். எங்கும் இல்லை, எதிலும் இருக்கிறார். உங்களுடனே இருக்கிறார். அதை நீங்கள் உணர்ந்தாலே போதும். நம்மள்ட்ட அவர் உள்ளார இருக்காருன்னு நினச்சாலே போதும், கண்டிப்பாக நிச்சயம் நல்லது நடக்கும். அந்த மனசு இருக்குது பார்த்தீங்களா? அந்த மனசு, மனம், நம்ம எண்ணக்கூடிய எண்ணங்கள், நினைக்கக்கூடிய மனம் இருக்குது பார்த்தீங்களா? அது நிறைவேறும். இன்னொன்று, கோர்ட்டு பிரச்சனை நிறையா பேருக்கு அந்த சில சிக்கல்லாம் இருக்குது. அதெல்லாம் ஒவ்வொரு ராசிக்கு தகுந்தாப்புல மாறிருக்கு. கோர்ட்டு பிரச்சனைலாம் எல்லாம் வல்ல இறைவன் அனுகிரகம் நல்ல செய்கிறவங்களுக்கு எக்காரணம் கொண்டும் நிச்சயம் அந்த கோர்ட்டு பிரச்சனையில் விடுதலை கிடைக்கும். விடுதலைன்னா அது சுத்தமாக விலகிடும். திடீர்னு உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி வரும். உங்கள் இந்த கேஸே டிஸ்மிஸ் ஆகிடுச்சு. ஸோ அந்த கேஸ் டிஸ்மிஸ் ஆனாலே இப்படியும் பாதம் கிடையாது, அப்படியும் பாதம் கிடையாது. அப்போ சாதகமான சூழ்நிலைகள் எல்லாம் வல்ல இறைவன் ஏற்படுத்தி கொடுக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இருங்க. இப்படியெல்லாம் ஒரு சில அதிசயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் அவன் செயலே. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். இன்று பொன்னான சனிக்கிழமை. சனிக்கிழமை ஒவ்வொரு காரியங்கள் தொட்டாலே எல்லாம் தொடரும்பாங்க. நல்ல விஷயத்துக்கு இந்த காரியத்தை பயன்படுத்துங்கள். அவனால் வந்து நவமி தேதி வெற்றிக்கு போர் புரியவும் எதிராளிகளை சமாளிக்கவும் உள்ள தேதி வந்து நவமி தேதி. நவமி தேதின்னா சாதாரணமாக நினைக்காதீங்க. அதாவது கொஞ்சம் ஆக்ரோஷமான குணம் இருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. அந்த திதி வந்து இந்த நவமி தேதி வந்து கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்கும். இன்னொன்று, சோடசக்கலை தியானம். வர அமாவாசை நமக்கு நைட்டு 12:41க்கு வருது.
இந்த சோடசக்கலை தியானத்தில் நம்முடைய அன்பர்கள் நிறைய பேர் அது கலந்துக்கிட்டு இறை அருள் பெறணுங்கிறது என்னோடய கோரிக்கை. அது என்னைக்குன்னு நான் சொல்லிடுறேன். அமாவாசை வந்து வியாழக்கிழமை 12:41க்கு வருது, முடியுது. அதாவது புதன்கிழமை நைட்டு ஆரம்பிக்குது. புதன்கிழமை சதுர்த்தசி திதி விடிய காலைல 2:29க்கு முடியுது. அதாவது வியாழக்கிழமை விடியற்காலை 2:30லேருந்து அமாவாசை தேதி. வியாழக்கிழமை இரவு 12:41க்கே முடியுது. 12:41க்கு முடியுதுன்னா நம்ம வந்து 11:30லேருந்து 11:45லேருந்து 11:45லேருந்து 1:30 மணி 1:45 வரலும் சோடசக்கலை தியானம் இருக்குது. அந்த தியானத்தில் எல்லா அன்பர்களும் கலந்துங்க. அந்த நேரலையில் நடைபெறும். நீங்கள் ஒன்றும் இல்லை, காணொலியை பார்த்துட்டு இருந்து உங்களுடைய ஏதாவது ஒரு கோரிக்கையை வைங்க இறைவன்கிட்ட. ஓம்னு பிரணவ மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு இருங்க. அந்த கோரிக்கையை மட்டும் அப்படியே மனசில் தியானம் பண்ணிவிட்டு அந்த ஓம்னு பிரணவ மந்திரத்தை சரியாக நம்ம 11:45க்கு ஆரம்பிப்போம். 11:45லேருந்து 12 1 1:30 1:40 வரலும் இருக்குது. அதனால் அந்த
கன்னிமூலம் கணபதி பகவானே.
அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி நிச்சயம் நல்லதே நடக்கும். ஒவ்வொரு செயலும் அவன் செயலே என்று கூறி மீண்டும் வணக்கம். இன்னும் சிறிது நேரத்தில் நேரில் சந்திக்கிறேன். ஒவ்வொரு செயலும் அவன் செயலே, அவன் தாள் வணங்கி காணொளி பார்த்து இந்த காணொளி பார்த்து சப்ஸ்கிரைப் செய்த உள்ளங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த போகிறவர்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவனோட அனுக்கிரகம் நிச்சயம் நல்லது நடக்கும். நேரலையில் அடிக்கடி அவ்வப்போது சப்ஸ்கிரைப் ஏன் பண்ண சொல்கிறேன்னா, நான் காணும்போது டைரெக்டாக நேராக உங்களுக்கு வந்துடும். அப்போதைக்கு நேரலையில் கலந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேவலோக ரகசியங்கள், பல மலையாள மந்திரங்கள், இதெல்லாம் நம்ம ஏன் சொல்லும் பொழுது நமக்குடைய மாற்றங்கள் நிறைய ஏற்படும். அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து நடத்திக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கலாம், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.